வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை என்றபடியால் சந்தையில் போய் ஆட்டிறைச்சி ஓடி கொண்டு வந்தேன் நான்.
ஓ
அப்போ நாங்கள் இன்றைக்கு ஆட்டிறைச்சியை வச்சு என்ன செய்ய போகிறோம்?
ஆட்டிறைச்சி பிரட்டல் தான் செய்ய போகிறோம். நல்ல ஒரு பிரட்டலும் செய்து அதோடு இன்றைக்கு வந்து கைக்குத்தரிசி சோறு தான் சமைக்க போகிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா தெரியும் புளியெல்லாம் விலை கூடன்னா நான் புளிய மருந்து கிட்டே நின்று கதைக்கிறோம்ண்டு.
ஓ
இந்த புளிக்கு நாங்கள் காவல் என்ன
இது வந்து எங்கட காணிக்கை இல்லை, இங்கே பக்கத்து காணியில் பொது காணியில் நிற்கிது.
இப்போ ம்
அதால் வந்து அடிக்கடி பார்த்து கொள்வது. இப்போ வந்து புளி வந்து சரியான விலை. நேற்று என் காணொலியில் தெரியும், கால் கிலோ அஞ்சூறுரூவாய்க்கு வேண்டினாங்க.
வாண்டு நாங்கள்
அதோட வந்து இந்தியான் சமையல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போது ஆட்டிறைச்சி என்னன்னா ஆட்டிறைச்சி இவ சாப்பிட்றதில்ல, இப்போ என்ன சமைக்க சொல்லி போட்டா.
இன்றைக்கு வந்து ஆட்டிறைச்சி வந்து இவர் தான் சமைக்க போகிறார். நிறைய பேர் செயலில் இருந்தது அண்ணா அவருக்கா சமைக்க விடுங்கோண்டு.
ம் ஓ நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தது. எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு என்ன மாட்டி விட்டுட்டீங்க. இவ சொல்லித்தர போகிறான், சமைச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
இன்றைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குமாண்டு அவரே தான் சொல்ல வேணும். என்ன அவர் தான் சாப்பிட்டு பார்க்க போகிறார், அவரே சொல்லுவார். நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
ஓ அதோட விறகுகளெல்லாம் நாங்கள் இதுலேயே பொறுக்கி கொண்டு போகிறோம். என்ன பாருங்க, இதுதான் அந்த சுள்ளி விறகுன்னு சொல்லுவோம்.
ஓ இந்த பாட்டி வடை சுடுறதுக்கு காகம் எடுத்து கொண்டு போய் கொடுத்த மாதிரி.
காகம் எடுத்து கொண்டு வந்து கொடுத்த சுள்ளி விறகு. என்ன ஓ நல்லா எரியும்.
ம் ஆனால் இது எரியும் நல்லா. ம் ஆனால் இண்டையன் சமையலுக்கு உங்களை தான் விட்டுருக்கணும் முறை எடுக்கிறதுக்கு.
வீடியோ எடுக்க ஆள் இல்லாதபடியால் தப்பிட்டேன் நான்.
ஆள் இல்லாதபடியா இன்றைக்கு விட்டுருக்கு.
இப்போ ஆட்டிறைச்சி எல்லாம் வடிவாக வெட்டி கழுவி எடுத்தாச்சு. என்ன சுஜி தான் செய்து தந்தது, நான் வெட்டேல உண்மையிலேயே இதில் பொய் சொல்லக்கூடாது. இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டி இந்த இதுகளை வறுத்தெடுப்போம். என்ன
இறைச்சி சரக்கு பக்கெட் இது பக்கெட்டில் வேறுமே என்ன கருவாப்பட்டை, அந்த சாதிக்காய், ஏலக்காய், அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஏதோ ஒரு பூ ஒன்று கிராம்பு ஒன்றும் பெறுது.
ஓ
அதோட அதில் எல்லாத்தையும் வறுத்து போட்டு அடித்தா தான் நல்லா வாசமாக இருக்கும்.
ம்
இது வந்து இறைச்சி கறிக்கு வந்து வாசத்துக்காக போடுறது தான் இது என்ன
ஓ இறைச்சி சரக்கு பேக்கெட்டுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம் பொதுவாக.
சொல்லுவோம். பொதுவாகவே அதை இறைச்சி சரக்கு பேக்கெட்டுன்னு சொல்லுவோம். கடையில் கூடுதலாக அப்படி இறைச்சி சரக்கு பேக்கெட் தாங்கொண்டா அதை தான் தெரியும் என்ன.
ஓ
இப்போ இறைச்சியை நாங்கள் மூடி வைப்போம்.
வச்சுட்டு இதை வறுத்தெடுப்போம். என்ன
ம் இருப்படி ரேட்டு
ஓ இண்டை
நினச்சேன் கண்ணால் முடியும், கண்ணால் பார்க்க முடியும் ஆடு பெரிய நினைச்சேன்.
இன்றைக்கு வந்து
பொறுமையாக டக்குன்னு போடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்களென்றால் மாட்டு புள்ளியாக்கள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு நிற்கிறோம். என்ன
ம் அப்படியே லைனில் வாரணுமாக்கள் பாருங்க.
ம் அதை விட பாருங்க, அவசரப்பட்டு போகாமல் மெது மெதுவாக மேய்ஞ்சு கொண்டு வருகிறோம்.
ஏன்னாண்டா அதில் புல் இருக்குது. அப்போ வடிவாக ஆறதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வரீங்க.
அதுதான் இப்போ கடும் போராட்டத்தின் மத்தியில் ஒரு மாதிரி அடுப்பு மூட்டியாச்சு. நாங்கள் இந்த மண் சட்டிக்காம் வந்து இதுகளை வறுத்தெடுக்க போகிறோம். என்ன அப்போ சட்டியை அடுப்பில் வைப்போம்.
ம்
இப்போ சட்டி நல்லா சூடாகிட்டு தானே நாங்கள் இதெல்லாம் போட்டு வறுத்தெடுப்போம்.
ம்
இன்றைக்கு எனக்கு அப்போ சமையல் பழக்கிறோன்னு நீங்கள் முடிவாக இருக்கிறீங்க.
ம் இப்படியெல்லாம் சுற்றுற இல்லை, வலஞ்சுழியாக தான் சுத்தணும்.
ஆ அப்படியோ
அது நான் சும்மா சொன்னேன்.
பார்த்தீங்களா, நீங்கள் சமையல் பழக்கிறோன்னு.
இது அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது. இது வர கேட்க வந்து ம்
ஓ, அளவான நெருப்பில் வ வறுத்தா தான் நல்லா இருக்கும். அதை விட இது மண் சட்டி தானே, எங்களோட அலுமினிய சட்டி மாதிரி டக்குன்னு கருகாது.
ஆ சரி அது
அளவான சூடு வந்து கொண்டு இருக்கு. அதால் தொடர்ந்து நாங்கள் கிண்டி கொண்டிருக்கணும் தானே.
ம்
இப்போ நல்லா வறுவட்டு தானே.
ம் இப்போ நீங்கள்
இப்போ நாங்கள் இதோட இறக்கி கொட்டுவோம்.
சுடா இல்லையா?
நான் சுடுதான், நாங்கள் சமைக்க வழிகிட்டால் சூடெல்லாம் பார்க்க மாட்டோம், தெரியும் தானே.
ஐயோ கடவுளே.
இப்போ இந்த சட்டிக்குள்ளேயே சமைப்போம் என்ன, இறைச்சி பிரட்டலை செய்வோம்.
சமைப்போமா? ம் உங்களுக்கு அளவாக தானே இறைச்சி வாங்கியிருக்கீங்க.
நீங்கள் சாப்பிட மாட்டீங்களே. இப்போ என்னென்றால் இது வந்து ஒரு அந்த கூடுதலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வேட்டக்கறி பிளானில் தான்.
அப்போ இந்த சட்டி காணும். ஓ ம் பிரட்டெல்லாம் எடுக்க போகிறோம் நாங்கள்.
அதாவது தேங்காய் பால் விடாமல் தான் செய்ய போகிறோம். ஓ, அடுத்து என்ன செய்யணும்?
அது வந்து நல்லெண்ணெய், இன்றைக்கு நல்லெண்ணெயெல்லாம் இன்றைக்கு ஆட்டு பிரட்டல் செய்ய போகிறோம்.
ஓ, நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்ல நல்ல வாசமாக இருக்கும். அதை விட ஆரோக்கியம் கூட. காணுமா
இன்னொரு இன்னொரு கொஞ்சம் விடுங்க. ரைட், நல்லெண்ணெய் விட்டாச்சு. சரி, வெங்காயம் பச்சை மிளகா வெட்ட இல்லை. என்ன
என்ற கடவுளே,
சட்டி இறக்கி வைங்க உடக்கணை வெட்டி எல்லாம் வெட்டுறீங்களா நீங்கள்? நான் சமைக்கிறேன்னா எல்லாம் வெட்டி போட்டு தான் நான் சமைக்க முடியும்.
இந்தியன் சமையல் பெரிய ஒரு சம்பவமாக தான் முடிய போகுது.
சரி, இதெல்லாம் நாங்கள் கழுவி வெட்டுவோம். என்ன
ஓ
ஆ பாருங்கள், நிறைய சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். என்ன நிறைய சின்ன வெங்காயம், அதோட பச்சை மிளகா கிணக்க போட தேவையில்லை.
ம், இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல ஒரு வாசம் வரும்.
ஏன்னா பால் விட போகிற தாங்கள் தூள்லாம் பிரட்ட போகிறோம், அப்போ கிணக்க போட தேவையில்லை.
ம்,
புள்ளி இஞ்சி, அதோட தேசிக்காய் புளி ஒன்று எடுத்துருக்கிறோம். தேசி பழம் ஒன்று அளவாக விட்டு கொள்றதுக்கு நாங்கள் இப்போ வெங்காயத்தை உரிச்செடுப்போம்.
இப்போ நாங்கள் உள்ளி, இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பம் இல்லை ரம்பு எல்லாம் கழுவி எடுப்போம். என்ன
ம் நல்ல வடிவாக கழுவி எடுங்க. வெட்டுறீங்களா நீங்கள்?
இல்லை, நான் வெட்டினால் அழுதுடுவேன்.
இல்லை வெட்டி பாருங்க.
எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. நீங்கள் வெட்டி தாங்க. ஏன்னா அந்த இதில் வெட்டுறது வந்து உங்களுக்கு தான் அந்த கத்தி பிடிச்சி பழக்கம், எனக்கு உண்மையாக பழக்கம் இல்லை.
இண்டை பழ இண்டை பழக தானே விட்டுருக்கு.
கட்டிங் போட்டிருந்தா வெட்டுவேன் நான்.
எல்லாம் இண்டை பழக தான் விட்டுருக்கு. இதுக்கு போட்டுட்டு வெட்டுவோம். வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க கிட்டே இருந்து
பார்க்குறாக்கள் பகடி பண்ண போயினா இப்படி ஒரு சமையல் தெரிஞ்சால் எனக்கு ஒன்றுமே தெரியலையேண்டு.
பழகிறது தானே.
அதோட பச்சை மிளகாயும் பட்டு வந்தாங்க. பச்சை மிளகாய் கிணக்க
இதெல்லாம் வட்டியிருந்தா நான் இப்போ கையை வெட்டியிருப்பேன்.
கிணக்க போட தேவையில்லை. பச்சை மிளகாய் ஏன் பச்சை மிளகாய் கையை விட்டுவாங்க? உள்ளி மிஞ்சி நாங்கள் இடித்து தான் எடுக்க போகிறோம். ஏன்னா இனி வந்து நீங்கள் சட்டியை வச்சு தாளிக்கலாம்.
ஓ,
இப்போ தெரியுதா சமைக்கிறாருமே?
கண்ணுக்கு புகையெல்லாம் வருது.
நான் எரிச்சு விடட்டா? ஆ, ஆள் ஒரு கொள்கையோட தான் இருக்குண்டாக்கா.
கண்ணை மூடிக்கொண்டு ஊதினாலும் கண்ணுக்கு புகை வருது.
பார்த்தீங்களா எப்படி எரியுது அடுப்புண்டு என்ன?
இப்போ எரியுது. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி வடிவாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் திருப்பி சட்டியை வைப்போம். என்ன
ம்
எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும்.
ம் ஆனால் தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
நல்லெண்ணெயில் சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
நல்ல வாசமாக இருக்கும் நல்லெண்ணெயில் சமைக்கிறது. ஆனால் நல்லெண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயை விட விலை கூட. ஏன்னா ம் ஓ
விலை கூட நல்ல ஆரோக்கியமானது. பாருங்கள், என்ன வ வருத்தங்கள் அது இதுகள் என்னத்துக்கு கண்டாலும் நல்லெண்ணெய் தான் பாவிப்போம்.
நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறது.
அதோட மண் சட்டியும் நல்லெண்ணெயும் ஆட்டிறைச்சி எல்லாம் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று தானே.
ஆட்டுறச்சி எல்லாமே ஆரோக்கியம் கூடினாண்டக்கு.
அதான் சமைக்கிற ஆளும் வந்து ஒரு நல்லெண்ணெய் தலைக்கு வச்சுட்டு போகணும். என்ன
இங்கே நான் வச்சுட்டேன், மாமா வந்துட்டு பாருங்க. நான் படிய நல்லெண்ணெய் தலைக்கு வச்சுட்டு.
ம்
சரி, ஞாயிற்றுக்கிழமை தானே.
ஓ,
கொஞ்சிட்டா.
எண்ணெய் இனிதான் கொதிக்கும். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் மூண்டையும் போட்டு நல்லா தாளிப்போம். கடுகு வடிக்குது பார்த்தீங்களா, கடகடுண்டு.
ம் அதோட நீ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடுங்க.
கருவேப்பமில்ல ரொம்ப வெங்காயம் பச்சை மிளகாய். ஏன்னா
ம்
எப்படி வாசம் வருது.
ம்
நான் சமைக்கிறன்றபடியே இன்றைக்கு வாசம் கூட வருது.
அதான் இவ்வளோ நாளும் வாசம் பெற இல்லைண்ணே. இனி விடுங்க கொஞ்சம் பதங்கட்டு
கிண்டிக்கொண்டே இருக்கிறது இல்லையா.
கிண்டி கொண்டிருக்க தேவையில்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டுது நல்லா. ஏன்னா இப்போ நாங்கள் இதுக்கு இறைச்சியை போடுறதா?
ம் இறைச்சியை போடுங்க. அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடணும்.
ஓ,
பிரட்டி விடாட்டிக்கு அப்படியே வெங்காயம் பச்சை மிளகா அடியில் கிடக்கிறது எல்லாம் அப்படியே கறி.
கறி போடும்.
ம்
இந்த பிரட்டி விட்றான பெரிய வேலையாக கிடக்கு.
நான் பிரட்டாட்டே இந்த நான் அகப்ப பிடிக்க மாட்டேன்.
அப்போ ஒரு கொள்கையோட இருக்கிறீங்க.
ஓ
ஏற்கனவே வடிச்ச சட்டி
ஆ இன்றைக்கு கீழே விழுதோ இறைச்சி எல்லாம் அப்படி சுத்த தேவையில்லை, அப்படியே சுற்றி போட்டு ஒரு பிரட்டி விட்டிங்கன்னா சரி.
ஆ இப்படி சுற்றினா சரிங்கண்ணா.
ம்
கீழே கொட்டு பட்டுருமுண்டல பயமாக கிடக்கு. இப்போ ஆட்டுறச்சியும் சரியான விலையில்லை.
ஓ ரைட்.
ஓரளவு பிரட்டிட்டு இனி என்ன செய்யணும்?
ம் இப்படியே இப்படியே நாங்கள் மூடி விடுங்க நீங்கள். ஆனால் இறைச்சி வந்து தண்ணி விடும். அப்படியே நாங்கள் திருப்பி ஒருக்கா திறந்து பார்க்க இறைச்சி அவிய காணாட்டிக்கு தண்ணி இல்லாட்டி கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளலாம்.
அப்புறம் நாங்கள் மூடி விடுவோம் என்ன, அவியட்டும்.
இப்போ மூடி விடுங்க. அப்படியே நல்ல வடிவாக அவியட்டுக்கு.
வறுத்து வச்சுக்கிற இறைச்சி சரக்கை நாங்கள் இடித்து எடுப்போம் என்ன.
ம்
பறந்துடும் பொத்தி பிடிச்சி அடிப்போம்.
ம் இதை கொஞ்சம் பவுடராக அடிக்க வேணும். நாங்கள் கொஞ்சம் மூடி இடைங்க. இன்றைக்கு பவுடர் ஆகாது போடாது.
இதுதானே மாமா சம்பளம் போய்க்கிட்டீங்க.
அதுதானே மாமா அவ்வளோ சம்பளம் அடித்து தள்ளியிருப்பேன்.
ம்
அதுவும் இந்த ஊரெல்லாம். இப்போ பார்த்தீங்களென்றால் இறைச்சி சரக்கெல்லாம் பவுடர் ஆகிட்டு தானே.
ம்
நாங்கள் இறக்கி எடுத்து வைப்போம். சரி,
ரைட். அதோட இனி நாங்கள் நச்சிரா மிளகு உள்ளி எல்லாம் சேர்த்து அடிப்போம்.
என்ன முடிக்க கிடக்கு?
ஓ இது இடித்து தான் போட வேணும். இடித்து போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆ
கொஞ்சமாக மிளகு நச்சீரகமும் அதோட இதை இடித்து போட்டு தான் அதுக்கு பிறகு நாங்கள் உள்ளி இஞ்சி சேர்க்க வேணும்.
நச்சீரகமும் மிளகு நல்லா இடி வரட்டுது. உள்ளியையும் இஞ்சியையும் போட்டு அடிப்போம் என்ன இதோட.
ம் இன்றைக்கு எனக்கு ம் சொல்கிற வேலை தானே.
இந்த சமைக்கிறது சுகம், இந்த இதுகளெல்லாம் இடிச்சு எடுக்கிறது, இந்த வெட்டி எடுக்கிறது கஷ்டமான வேலை.
அதெல்லாம் சேர்ந்தது தானே சமையல். இது வந்து நல்ல பேஸ்ட்டாக அரைக்கணும் இல்லை, கொஞ்சம் மறுவல் நறுவலாக அடிபட்டா காணும்.
இதை நாங்கள் இடிச்சு எடுத்துட்டோம்.
ம்
இனி இறக்குவோம் என்ன.
ஓ
இப்போ நாங்கள் ஒரு கால் திறந்து பார்ப்போம் என்ன.
ஓ ஆ தண்ணி விட்டுருக்குது.
தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா இஞ்சி?
ம் இந்த தண்ணியிலேயே அவியட்டுக்கு உங்களுக்கு இறைச்சி. ஆனால் ஒரு ஒரு அளவுக்கு கொஞ்சம் அவிஞ்சிட்டு தானே அவிஞ்சிட்டுது.
ஓ, அந்த கலர் மாறிட்டு பார்க்க தெரியுதுண்ணே.
ஆனால் இனி நீங்கள் உப்பு போட சரியா இருக்கு.
இறைச்சி கறிக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இந்த அளவு வந்து உண்மையாக எனக்கு தெரியாது, சுஜி தான் தந்துவா.
அதுதான்.
அப்படியே பிரட்டி விடுவோம் என்ன.
ம்
இப்போ எல்லா இடமும் சேரட்டும்.
அப்படி அவியக வந்து உங்களுக்கு தண்ணி காணாட்டிக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம் தேவைப்பட்டா.
ம் இது எங்களுக்கு காணும் என்ன.
ம்
இப்போ நாங்கள் மூடி விடுவோம் என்ன.
தண்ணி இருக்குது தானே. ம்
இப்போ நாங்கள் ஒரு கால் திறந்து பார்ப்போம் என்ன.
ம்
அவங்க குறைஞ்சிட்டு இறைச்சி. ஆ வாசத்தை பார்த்தீங்களோ?
இறைச்சி வந்து நல்லா அவிஞ்சிட்டுதோ. ஐ ம் இப்போ வந்து நீங்கள் தூள் சேர்க்கலாம்.
தூள் போடுவோம் என்ன.
ம்
இவ்வளவு போடவோ?
எவ்வளோ போட வேண்டாம், மரவாசி போடுங்க. இன்னொரு கொஞ்சம் போடுங்க. இப்போ பிரட்டுங்க. பிரட்டுறதான் வடிவா தெரியல என்ன.
அதுதான் பிரச்சனை. அது பழகிடுவோம்.
ம்
போ போ பழ எல்லாம் சரியாக வரும்.
இனி வந்து அடுப்பு எரியக்கூடாது. பால் விடாத கறி தானே, அப்போ எரியக்கூடாது.
ம்
இந்த தூள் வைக்க இல்லாத இல்லாமல் போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி விட்டா சரி. பிறகு நாங்கள் ம்
மூடி விடுவோம் என்ன. தூள் போட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட்டு நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம் என்ன.
பிரட்டெல்லாம் வந்துட்டு தானே.
நல்ல ஒரு வாசம் கொண்டு வருதா. இப்போவே சாப்பிடணும் போலடா கும்மியா. அடுத்தது என்ன செய்யணும்?
அடுத்தது நீங்கள் இடித்து வச்சிருக்கிற அந்த இறைச்சி சிராக்கு, உள்ளி மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட இதையும் போட்டுட்டு பிரட்டுங்க.
உள்ளி இஞ்சி உள்ளி எல்லாமே என்ன.
ம் அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரம்பையில் எடுத்து வச்சுருந்தாங்களே என்ன, கசியாக போட்டால் வாசமாக இருக்குது.
ஓ
அப்படியே பிரட்டி விடுங்க.
எப்படி வறண்டு வருதுண்ணே.
ம் நல்ல வடிவாக பிரட்டி விடுங்க. நான் ஒரு கடைசியாக பிடிக்கட்டேன். அப்போ
அந்தரமாக கிடக்கணும் உங்களுக்கு நான் பிரட்டுறதை பார்க்க.
நீங்கள் விரட்டுறது வடிவாக விரட்டுற மாதிரி இருக்கு.
ஆ இந்தாங்க நீங்கள் பிரட்டுங்க. நீங்கள் ஒரு ரவுண்ட்லேயே ஃபுல்லாக சுற்றி வாரீங்க.
அப்படியே பிரட்டி விட்டா சரி. ஒரு ஒரு நிமிஷம் அளவில் எங்களுக்கு அப்படியே இருந்தால் சரி தானே. இல்லை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
உண்மையிலுமே நான் வைக்கிறத விட இன்றைக்கு பிரட்டல் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கு பார்க்க.
என்ன சொல்கிறீங்க?
பார்க்க நல்லா இருக்கும் உண்மையிலுமே. இப்போ ஒரு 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 நிமிஷம் எங்களுக்கு தணலில் இருக்கட்டும். முள்ளி மிளகாயெல்லாம் போட்டதெல்லாம் மூடி விடுவோம்.
இப்போ திறந்து பார்ப்போம் என்ன. கறி இறக்குற பருவம் வந்துட்டுது பாருங்க.
ம்
திறந்த உடனே வாசம் அப்படியே அடிக்குது.
மூக்க துளைக்குது தானே.
உண்மையாக தான் இந்த வாசத்துலேயே சாப்பிடணும் போல இருக்கு.
அதுதான் இனி இறக்க வேணும் இனி.
இது பிட்டடல் கறி தானே. இறக்குவோம் என்ன.
ஓ இனி இப்படியே பால் இல்லை தானே, எரிஞ்சிடும் கறி வந்து.
ஓ இப்போ நாங்கள் இறக்கி வைப்போம்.
கொஞ்சம் ஆற விட்டு தான் தேசி புளி சேர்க்க வேணும்.
தேசி புளி சேர்த்தோடனே இன்னும் ஒரு சுவை மாறும் தெரியுமோ, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
மாறுமோ? ம்
இப்போ ஆறிட்டு தானே ஓரளவு.
ம் இப்போ நாங்கள் தேசி புளி விடுவோமே என்ன.
ம்
ஒரு பாதி புளி விட்டால் காணும்.
தேசி விதையெல்லாம் நீக்கி போட்டு விடுவோம். அகப்பையை காட்டுங்க. ம் நான் பிரட்டில் பிரட்டுங்க அப்படியே.
வெளியில் கொட்டு போட்டாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பிரட்டுற மாதிரி பிரட்டுற
அதான் கொட்டிடாதீங்க. அப்படி ஆ ரைட்.
இப்படித்தானே? பார்த்தீங்களா, பிடிச்சிட்டேன்.
ம் சரி, காணும் காணும்.
சாப்பிடுவோமே அடுத்த கட்டம்.
ம் நான் சட்டிக்கு வந்து அடி வந்து பலமாக தான் விழுகுது. ஒவ்வொருக்காவும் சட்டி டக் டக்குன்னு அடி விழுகுது.
என்ன சட்டி அடி படுறது வெடிச்சிடும்.
ம் இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ
நீங்கள்லாம் சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறீங்க. நாங்கள் அதை விட மீன் என்ன, நாங்கள் வந்து மீன் கறி வச்சுருக்கிறோம்.
ம்
எனக்கு வந்து மீன் கறி வச்சுருக்கு, அதோட சாப்பிட்டு பார்ப்போம். கை குத்தரிசி சோறு எப்படி இருக்குன்ட்டு.
பார்த்தீங்களா, சமைக்கும் பிறையும் என்ன வச்சு சமைச்சு போட்டு இப்போ கடைசியில் சாப்பாடு போடைக்குள்ள நீங்கள் ஓடுறீங்க.
ஆட்டிறைச்சி வேணும் கறி வேணுமென்னா நீங்கள் போடுங்க. இந்த சோறு வந்து உண்மையிலேயுமே எல்லா கறியோடையும் சாப்பிடலாம்.
ம்
அப்படியே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி பிரட்டை. அடுத்தது நாங்கள் ஈரப்பிலாக்கா வெள்ளக்கறி வச்சுருக்கிறோம். அதோட வெள்ளார தக்காளி பழம் எல்லாம் போட்டு சம்பல் இனி சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ இப்போ ஆட்டிறைச்சி கறி வச்சு எடுத்துட்டோமே, அப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் ஓ
சாப்பிட்டு பார்ப்போம்.
ஏனென்றால்
மற்றது இன்றைக்கு என்ன சொல்கிறேன்னா, மகள் தான் இது இவ்வளோ காலமும் சமையல் செய்தவா, இன்றைக்கு மருமகனுடைய சமையல்
எப்படி இருக்கட்டும் மாமா சொல்லட்டும் பார்ப்போம்.
ஆட்டு புரட்டல்.
எனக்கு வந்து கீரி மீன் குழம்பு, ம் தக்காளி பழமும் கீரி மீன் குழம்பும் போட்டு வச்சிருக்கு.
கீரி மீன் என்ன,
சாப்பிட்டு பார்ப்போம். டேய் நீங்கள் தான் சொல்ல.
கவலைப்படாமல் சாப்பிடுங்க. உங்களுக்கு நாளைக்கு இறால் வண்டி தரலாமா?
ம் என்ன சொல்லுது?
என்ன சொல்கிறது, இனி மகளை விட்டு மருமகனுடைய சமையல் தான் நான்.
அப்பா
இனி இனி மகள் சமையல் வேண்டாம்.
ரெண்டு துண்டு ரெண்டு துண்டு இறைச்சி சாப்பிட்டேரோ தெரியல. கதையை பார்த்தீங்களா?
நல்ல நல்ல வாசம் வருது.
ஆ
ம் மற்ற இஞ்சத்தை ஆடுகள் வந்து இந்த திறந்து விட்டு வளர்க்குற ஆடுகள் தானே.
ம்
இறைச்சி வந்து நல்ல சுவையான இறைச்சி.
நல்ல
அதோட இந்த வெள்ளார சம்பல், இந்த சோறு, ஈரப்பிலாக்கா வெள்ளைக்கறி எல்லாமே நல்ல ஒரு சுவையாக இருக்குங்க.
ம்
என்ன
நல்ல ஒரு சுவையாக இருக்குது, நல்ல ஆரோக்கியமான கறி வகைகளும்.
ம் ம்
நாங்கள் அடுத்த முறை தம்பி ஒரு கிடாயை ஒன்று அடித்து போட்டு அதில் ஒரு ஒரு ரசம், அதில் ஒரு புரட்டல்,
ம் ம்
ரத்த முறையெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படியெல்லாம் முந்தி ஒரு காலம் கூட இதில் இருந்தது.
ஓ இல்லை, பாரம்பரியமாக இந்த செய்து வர்றது ரத்த வரையெல்லாம் உண்மையிலேயே முதல்ல ஆடு அடித்தால் அந்த அடிக்கிற இடத்துலயே வச்சு ரத்த வரை செய்து சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் அடுத்த அலுவல் செய்யணும். ஏன்னா நானே
ம்
அப்படி ஒரு இருந்தது.
ரெண்டு மூணு இடத்துல சாப்பிட்ருக்கிறேன்.
இப்போ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது அந்த மாதிரி ஒரு இருக்குது.
ம் உண்மையாக தான். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல சத்தானது உண்டு. அந்த ஆட்டு ரத்தங்கள் ஆட்டு ஈரல் எல்லாம் தேடி திரிஞ்சு வேண்டி கொடுப்பேன் தெரியுமா?
அப்படியும் இல்லை, ச சனிக்கு சனியும் இல்லை ஞாயிறுக்கு ஞாயிறு எண்ணெய் வச்சு மூழ்கி அன்றைக்கு கூட அடி அடி விழும்.
ம் <laughs> சேர்ந்து
நாலஞ்சு பேர் சேர்ந்து அன்றைக்கு அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டம் மாதிரி.
சேர்ந்து நான் நினைக்கிறேன் இப்போ குறைஞ்சது காரணம் வந்து அப்போ வந்து விலை குறைவாக இருக்கும்.
அப்போ விலை குறைவாக இருக்கும்.
இப்போ விலை கூட.
அப்போதைய காலங்கள் ஒரு
விலை கூட மற்றது அதுக்கேற்ற அந்த அவைகள்ட்ட அந்த கூட்டாளிகள் இல்லை உங்களுக்கு சிநேகிதன் மாதிரி இல்லை. அப்படியா நாங்கள் பழைய காலத்தில் இருந்தோம்.
<laughs>
ஆ எல்லா சிநேகிதமும் சேர்ந்து
இப்போ ம்
ம்
ஆட வந்துடுச்சு.
இப்போ நினைக்கவே ஆசையாக இருக்குது. ம் என்ன அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும். இன்றைக்கு நல்ல ஒரு பொடி.
உண்மையா.
என்ன சுஜி சாப்பிடலன்னு தான் கவலை. ஆட்டிறைச்சி சாப்பிட சொன்னான். ஆட்டிறைச்சி ஒரு நல்ல ஒரு சத்தான இறைச்சி தான்.
ம்
சின்னல்ல இருந்து பழகாமல் சாப்பிட்றது என்ன
சாப்பிடலாம்.
நான் பிள்ளைக்கு இல்லை, நான் பிள்ளைக்கு பழகிறேன்னா அது அந்த நேரம் சின்ன பிள்ளைகள் தானே எனக்கு போட்டான் என்று இப்படி சொல்லுவேன்.
அப்படித்தானே? ம்
அதை விட அப்படியே விட்டது தான்.
அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன இன்றைக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை, என்ற சமையல் எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியல.
ம்
சரி, நல்ல
ஆனால் நல்ல சுவையாக இருக்குது,
ம்
இல்லை நல்ல சமையல் தம்பி.
எனக்கும் நல்லா இருக்குது. மாமாவும் சொல்லிட்டார். ம் சுஜி சாப்பிடபடியாக தெ சாப்பிடாதபடியால் தெரியாதானே.
இல்லை தம்பி, இது ஒரு ஆட்டு புரட்டல் தானே,
ம்
பார்க்கவே நல்லா தெரியுது உண்மையிலுமே, நல்லா பிரட்டலாக இருக்கு.
இது குழம்பு கறி இல்லை தானே,
ம்
அதுதான்.
புரட்டல் தானே, அப்படி தான் இருக்கு.
ம்.
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.